வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அக்டோபர் மாதம் வந்தாச்சு. ஸோ இந்தியாவில் அப்போலேருந்தே இந்த தீபாவளி கோஷ் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தீபாவளி அப்படின்னு வந்துட்டா அந்த ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ், ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ்னு எடுக்கும்போது மக்கள் ஓவர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக. ஒன்று, தீபாவளின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒன் ஆஃப் the முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இந்த டைமில் ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெண்டிங் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப நார்மல். அண்டு தீபாவளின்றது வந்து இந்த வருஷம் மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் வரப்போகுது, அதுக்கு அடுத்த வருஷமும் வரப்போகுது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் நம்ம முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணோன்னா தீபாவளியை நல்லா சந்தோஷமாகவும் செலவு பண்ண முடியும். ப்ளஸ் நம்மளுடைய ஃபினான்ஷியலாகவும் நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும்.
பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்பெண்டிங் வந்து ஆப்வியஸ்லி கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஓவராக தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த ஓவர் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது வந்து லைக் நம்மளோட இமோஷன்ஸ்னால ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க பண்ணுறாங்க தீபாவளிக்கு, இவங்க இது வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனாலயா, இல்லை இதுக்காகவே ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு இல்லையா? ஸோ ஃபெஸ்டிவல் டைமில் வந்துட்டு ஸோ அதனால அப்படின்னு நினைக்கிறீங்களா sir?
Combination of every thing தான்.
எல்லாமே தான்.
ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சரரை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டண்ட்டாக அவங்க ப்ராடக்டை எப்படி விற்கணும் அப்படின்றத பார்த்துட்டே இருப்பாங்க. So that is their job. And இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியர் ப்ரெஷர் அண்ட் நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ஏதாவது ஒரு புது ப்ராடக்டை வாங்கணும், இல்லை ஒரு அப்கிரேட் பண்ணணும் அப்படின்றது எனக்கும் உள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு அர்ஜ் இருந்துகிட்டே இருக்கும். இதோடைய காம்பினேஷன் ப்ளஸ் ஜென்ரலாக இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு போனஸும் கிடைக்கும் ஜென்ரலாக. அப்போ எனக்கு பணம் வரப்போகுதுன்றனால இது எல்லாமே வந்து சேர்ந்து வரனால ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுவோம். ப்ளஸ் அந்த பியர் ப்ரெஷரும் வந்து பார்த்திங்கன்னா definitely makes a big impact.
Okay sir. So இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி பேசும்போது இந்த ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த தீபாவளிக்கு இந்த டைமில் கொடுக்கக்கூடிய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் உண்மையிலேயே நம்மளை சேவ் தான் பண்ணுதா, இல்லை நம்ம obviously we end up buying more இல்லையா? ஸோ நமக்கு தேவையில்லாத பொருளை கூட நம்ம போயிட்டு வாங்குற மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுதா சார்?
கண்டிப்பாக. ஸோ முதல்ல வந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பொருளை வேணால் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அது உங்களுக்கு தேவையான பொருளான்னு பார்த்துக்கணும்.
ம்
தேவையில்லாத பொருள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமிக்கலாக கூட வந்து ஒரு நிறைய வீடியோஸ் வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது.
ம்
ஆக்சுவலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படி சேவிங் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ நடக்கிற இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப்ஸ், இந்த கிரெடிட் கார்டில் இருக்கிற டிஸ்கவுண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஆஃபர்ஸாக இருக்கலாம்.
ம்
இதை போய் நான் வாங்கினாலே நான் சாதாரணமாக 10,000 ரூபாய் செலவு பண்ண வேண்டிய இடத்துல நான் 8,000 ரூபாய் தான் செலவு பண்ணுறேன். ஸோ அப்போ நான் 2,000 ரூபாய் சேவ் பண்ணுறேனே அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அந்த 8,000 ரூபாய்க்கு வாங்கின பொருள் உங்களுக்கு தேவையான்ற கேள்வி தான் ரொம்ப முக்கியம். இது வந்து சேவிங் கிடையாது. Of course instead of paying 10,000 நீங்கள் 8,000 பே பண்ணியிருக்கீங்க.
ம்
ஆனால் இந்த 8,000 நீங்கள் செலவு பண்ணியிருக்கணுமா வேணாமான்ற கொஸ்டின் தான் நம்ம ஃபண்டமெண்டலாக கேட்கணும்.
ம்
அப்படி அந்த 8,000 தேவையில்லைன்னா ஆக்சுவலி நீங்கள் 10,000 ரூபாவையும் சேவ் பண்ணியிருக்க முடியும். ஸோ இப்போ 2,000 ரூபான்னு நீங்கள் சந்தோஷப்படுறதுக்கு பதிலாக ஆக்சுவலாக நீங்கள் 10,000 ரூபாவையே வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருக்க முடியும்.
ம்
ஸோ அதை நீங்கள் பார்க்கணும்.
ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ buy now pay later அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்ஸ் இருக்கு, ஸ்பெஷல் இஎம்ஐஸ் இருக்கு, இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக வரக்கூடிய இந்த லோன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் ஏதாவது ஸ்மார்ட்டான ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கா சார் இன்னைக்கு?
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா definitely marketing. So every marketing கேம்பெயின் வந்து பார்த்தீங்கன்னா is to make you buy.
ம்
இப்போ நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு வந்து அந்த பொருள் தேவையில்லைன்னா தேவையான மாதிரி நான் அதை அட்வர்டைஸ் பண்ணணும். ஸோ இன்ஃபேக்ட் அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியோட முக்கியமான வேலையே என்னென்னா, நீங்கள் பார்க்குற பொருள் எல்லாமே உங்களுக்கு தேவையான பொருள்னு காமிக்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணுறது தான் அவங்களோட முதல் வேலை.
ம்.
ரெண்டாவது, இப்போ உங்களுக்கு வேணும்னு தோணிடுச்சு அந்த பொருள், இப்போ வாங்குறதுக்கு காசு இல்லை.
ம்.
அப்போ வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா நான் எப்படியாவது அதை உங்களுக்கு ஃபண்ட் பண்ணணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பொருளை விற்கணும்.
ம்.
ஸோ அப்போ நான் வந்து ஒரு டைப் போடுறேன், மேபி ஒரு பேங்க் கூடயோ இல்லை ஒரு கிரெடிட் கார்டு கம்பெனியோடையோ.
ம்.
அப்போது உங்களுக்கு வந்து ஆசையை நான் வந்து தூண்டிட்டேன், ப்ளஸ் அதுக்கு வேண்டிய சோர்ஸையும் நான் வந்து எடுத்துன்னு வந்துட்டேன்.
குடுத்துட்டோம். ம்.
இது ரெண்டும் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சேல் நடந்துடும். ஸோ சேல் நடந்துச்சுன்னா என்னுடைய வேலை முடிஞ்சிச்சு, அட்வர்டைசிங் கம்பெனியோட வேலை முடிஞ்சிச்சு, அவங்க அவங்க வேலையை சிறப்பாக செஞ்சுட்டாங்க.
ம்.
அதில் நான் போய் சிக்கிக்கிறேனா இல்லையான்றதை தான் நான் கொஞ்சம் வந்து விழிப்புணர்வோடு நான் வந்து நடந்துக்கணும். இல்லைனா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது இப்போ இல்லை, இந்த பை now பே லேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் புது கான்செப்ட் மாதிரி இருக்குது. இப்போ கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ₹1 கொடுத்து நீங்கள் காரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரிலாம்.
ம். ம்.
So which is basically buy now pay later.
ம்.
So அந்த கான்செப்ட்லாம் எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு புது புது வடிவங்கள், புது புது பேர் அதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
பட் நீங்கள் கான்ஷியஸாக இல்லாத வரைக்கும் நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ தீபாவளிங்கிறது இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தீங்க, இப்போ இந்த வருஷமும் வரப்போகுது, அடுத்த வருஷமும் வரப்போகுது, இது ஒன்றும் எதிர்பாராத செலவுலாம் கிடையாது. ஆனால் ஒரு சிக்னிஃபிகண்ட்லி பெரிய செலவு தான் இல்லையா? ஸோ இதை வந்துட்டு நான் பிஃபோர் ஹேண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்டிங்லேருந்தே பிளான் பண்ண போகிறேன், லைக் மந்த்ஸ் பிஃபோர் நான் பிளான் பண்ண போகிறேன் அப்படின்னா எப்படி பிளான் பண்ணலாம் சார்?
சிம்பிள் ஆஸ் நீங்கள் ஒரு பேங்க்கில் ஒரு ஆர்டிஏ போடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் நீங்கள் வந்து சரி 50,000 ரூபாய் செலவு பண்ணுறீங்க தீபாவளிக்கு அப்படின்னா, அடுத்த வருஷத்துக்கும் கண்டிப்பாக 50,000க்கு மேலே தான் நீங்கள் மோஸ்ட்லி செலவு பண்ண போகிறீங்க.
ம். ம்.
ஸோ இது மட்டும் தீபாவளி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கலாம், நிறைய பர்த்டேஸ் இருக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு நம்பர் தெரியும். ஏன்னா நம்ம வந்து வெறும் தீபாவளிக்கு மட்டும் செலவு, இன்ஃபேக்ட் எவ்ரிடே வந்து நமக்கு சேல் தான் நடக்குது.
ம்.
Everyday is a celebration. Actually everyday is a செலிப்ரேஷன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் இதுதான்.
ம்.
Why should your life be normal, why don't you celebrate every day?
ம்.
அப்போ இந்த கேம்பெயின்குள்ளே நான் மாட்ட மாட்ட ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கே தெரியும். பொருள் வாங்கும்போது வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளே கண்டிப்பாக யோசிப்போம், இந்த பொருளை நான் ஏன் வாங்கினேன், இதுதான் என்கிட்ட ஆல்ரெடியே இருக்குது, இது ஆக்சுவலி எனக்கு தேவையே இல்லையே அப்படின்னு நம்மளே எல்லாரும் யோசிச்சுட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போது வரப்போகிற செலவை நான் கொஞ்சம் முன்கூட்டியே இப்போ அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் ஆக்சுவலாக இப்போ பிளான் பண்ணலாம். இந்த தீபாவளிக்கு மேபி உங்களால் பிளான் பண்ண முடியாது, அடுத்த தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் இப்போ பிளான் பண்ணிங்கன்னா ஒரு சின்ன ஆர்டி மாதிரி நீங்கள் தொடங்குனீங்கன்னா கூட உங்களால் எவ்வளோ முடியுமோ, 1000 ரூபாய் இருக்கலாம், இல்லை 2000 ரூபாய் இருக்கலாம், இல்லை 5000 ரூபாய் இருக்கலாம்.
ம். ம்.
அதை போட்டிங்கனாலே அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து டோட்டலாக ஜீரோலேருந்து ஆரம்பிக்காமல் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு அந்த இனிஷியல் பேமெண்ட் பண்ணுறதுக்காக உங்கள் கையில் காசு இருக்கும். இல்லைனா சம்டைம்ஸ் அதுக்கே வந்து நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஆர் என்டையராக நம்ம வந்து இஎம்ஐக்கு கன்வெர்ட் ஆக வேண்டியதாக இருக்கும்.
பாருங்க.
ஸோ ஐடியலி அதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் 1 இயருக்கு முன்னாடியே பிளான் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுடைய செலிப்ரேஷனில் சந்தோஷமாக நீங்கள் பண்ணலாம், லெஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அதாவது இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறதை பற்றி சொல்கிறேன்.
ஸோ இந்த இன்னொரு நரேட்டிவ் இருக்கு இல்லையா சார்? இப்போ தீபாவளிக்கு ஆப்வியஸ்லி போனஸ்ன்றது கிடைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ அந்த போனஸை வந்துட்டு நம்ம ஒரு இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கணும். ஸோ இதை வந்துட்டு சேவ் பண்ண, அந்த இது ஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சைடும் இருக்கு. இன்னொரு சைடு போனஸ் கொடுக்குறது தீபாவளி வந்து செலவு பண்ணுறதுக்கு தான், செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான், இதை எதுக்கு போயிட்டு திருப்பி இன்வெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டுன்ற மாதிரி இருக்கு. ஸோ இதுல உங்களுடைய சே என்ன? இல்லை பேலன்ஸ்டான ஒரு அப்ரோச் கொண்டு போகணும்னு நினைப்பீங்களா சார்?
முதல்ல வந்து இந்த போனஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ரீயாக வந்த பணம்னு நம்ம முதல்ல நினைக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு கம்பெனியில் வந்து 12 மாதம் கடுமையாக உழைச்சதுனால கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்சென்டிவ் தான் வந்து உங்களுடைய போனஸ். ஸோ அதனால் இதுலேயும் வந்து உங்களோட உழைப்பு சார்ந்து தான் உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைச்சிருக்கு. ஸோ அது எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய மாத சம்பளத்தை கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் போனஸையும் பார்க்கணும். பட் ஜென்ரலாக நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, நான் இதை ஏன்னா எனக்கு சம்பளம் எவ்வளோ வரும்னு எனக்கு தெரியும், ப்ளஸ் நான் வேலை செய்கிறேன் எனக்கு அது கிடைக்குது அப்படின்ற மைண்டில் ஆல்ரெடி இருக்கேன். ஸோ மென்டல் அக்கௌண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். பட் நீங்கள் ஆக்சுவலாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சனால தான் உங்களுக்கு போனஸும் கொடுக்குறாங்க. ஸோ போனஸும் வந்து சும்மா கொடுக்கல, ஆர் இன்சென்டிவும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொடுக்கல.
ம்.
அப்போ அந்த பணத்தையும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சிருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எல்லாத்தையும் நான் செலவு பண்ணுமா வேணாமான்ற டிசிஷனை நான் எடுக்க முடியும். இல்லை எனக்கு இது ஃப்ரீயாக வந்தது அப்படின்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஃபுல்லாகவே செலவு பண்ணிவிடுவோம்.
ம்.
அதுவும் தப்பு இல்லை. பட் நான் ஃபுல்லாக செலவு பண்ண போகிறேன்னு தெரிஞ்சு செலவு பண்ணுங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐபிஎல் டிக்கெட் ஆர் ஒரு படத்துக்கே வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்க, காசு போட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த படத்தை ஜென்ரலாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இதே உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறாரு அப்படின்னா அதை மிஸ் கூட பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் நான் சம்பாதிக்காத பணம் அப்படின்னு நினச்சிப்போம்.
ம்.
போனஸை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்களா, நான் சம்பாதிக்காத பணம் திடீர்னு எனக்கு வந்த பணம்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. போனஸும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிருக்கீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் செலவு பண்ணுறதுல ஒரு தொகையை, if not fully, at least ஒரு 30-50% நீங்கள் வந்து சேமிச்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உங்களுக்கே அது பயன்படும். எல்லாத்தையும் செலவு பண்ணீங்கன்னாலும் பர்ஃபெக்ட்லி ஓகே. ஆனால் ஒரு சேமிப்பு ஒரு பழக்கமாக இருக்கணும். எந்த ஒரு புது தொகை வந்தாலும் அதை ஒரு பழக்கமாக நம்ம ஆக்கிக்கிட்டீங்கன்னா தான், ஏன்னா செலவு ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டு போயிடும். மீனிங் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து இன்டர்னலாக வந்துடும், எக்ஸ்டர்னலாக ப்ரெஷர் இருக்கும், பியர் ப்ரெஷர் இருக்கும், நமக்கே ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
ஆனால் சேமிப்பு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே தான் நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கணும். வேறு யாரும் வந்து எந்த கடைக்கு போனீங்கன்னாலும் சார் நீங்கள் இந்த பொருளை வாங்காதீங்க சார், இந்த பணத்தை சேர்த்து வைங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம்னா கடைசியில் நமக்கு வேண்டியதுக்கு நமக்கு பணம் இருக்குமானா இருக்காது. இது நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ அப்போது போனஸ்லேயும் ஐடியலி மினிமம் ஒரு 30% ஆர் 50% நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 50% நீங்கள் நினச்ச மாதிரி என்ஜாய் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்பெண்டிங் அப்படின்னு வரும்போது, ஸோ குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஸ்பெண்டிங் அப்படின்னு வரும்போது, இல்லை சில ப்ராக்டிசஸாக இருக்கட்டும், இல்லை மைண்ட் செட்டாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எல்லாம் கூடாது, இதெல்லாம் டோன்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் என்ன சார் சொல்வீங்க?
அதான் ஒன்று வந்து நீங்கள் பொருள் வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதை இதெல்லாம் சொல்லுவீங்க?
ஆனால் அது தேவையான பொருளான்னு பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ நிறைய பேர் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டில் நிறைய ஆட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அண்ட் நீங்கள் ஒரு 10 பொருளை நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா 8 பொருளை நீங்கள் வெளியே தள்ளினீங்கனாலும் கடைசியில் 2 பொருளை வாங்கிடுவீங்க. ஸோ எப்போவுமே இந்த நம்ம ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போனால் கூட வந்து அந்த பெரிய ட்ராலியை நம்ம தள்ளிட்டு போவோம், வாண்டதெல்லாம் எடுத்து போட்டுப்போம். ஸோ இவென்ச்சுவலாக பில்லிங் கவுண்டருக்கு போகும்போது சிலதை குறைச்சிடலாம்னு நினச்சி குறைப்போம். ஆனால் எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக குறைக்க மாட்டோம். ஸோ அப்போ முதல்ல இந்த அன்னெசரி விண்டோ ஷாப்பிங் அண்ட் மொபைலில் போய் நான் வந்து ஸ்க்ரால் பண்ணி ஆட் பண்ணுறதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். ப்ளஸ் நான் ஒரு பொருளை வாங்குறேன்னா கண்டிப்பாக அது எனக்கு தேவையான்றதை பார்த்து வாங்கணும். டிஸ்கவுண்ட் கிடைக்குதே அப்படின்றதுக்காக நான் போய் அந்த பொருளை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த டிஸ்கவுண்ட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ வேறு வேறு பேரில் வந்து டிஸ்கவுண்ட் வந்துட்டு தான் இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் இன்றைக்கே துரத்தி போய் அதை வாங்கியே ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வச்சுக்கோங்க. அண்ட் எவ்ரி டைம் வந்து ஸ்பெண்டிங்கை மட்டும் யோசிக்காமல் கொஞ்சம் வந்து ஃப்யூச்சர் நீடுக்காக பணத்தை சேர்த்து வைக்கணுன்றதும் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு பேலன்ஸ்டாக இருக்கிறது is always better.
இப்போ இன்கேஸ் இப்போ ஓவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் என்னுடைய இதை மீறி, ஸோ நிறைய இஎம்ஐ எடுத்துட்டேன், இல்லை நிறைய லோன்ஸ் ஆகட்டும் நிறைய எடுத்துட்டேன், என்னுடைய கிரெடிட் வந்துட்டு அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா, ஸோ ஃபாலோயிங் மந்த்ஸ்ல நான் எப்படி வேகமாக ரிகவர் பண்ணுறது சார்?
ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக. ஏன்னா it is not easy. ஏன்னா இப்போ நான் தீபாவளியில் நிறைய செலவு பண்ணிட்டேனேன்றதுக்காக அடுத்த மாதம் என் கம்பெனி எனக்கு அதிகமான சம்பளம் கொடுக்க போகிறதில்ல.
கொடுக்கணும்.
அண்ட் உங்களுடைய சம்பளம் ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டைட்டாக தான் இருக்கும். Generally your budgets are tight, கைக்கும் வாய்க்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதம் நீங்கள் ஓவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக உடனடியாக அதை வந்து ரெக்கவர் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா it is a attitude and a behaviour change நம்மக்கிட்ட வரணும். அந்த சேஞ்ச் வராத வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் இது வந்து சேலஞ்சிங்காக தான் இருக்கும். Is it easy? It is not easy. But is it important? It is important. So எது இம்பார்ட்டண்ட்டோ அதுக்கு நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். என்னுடைய பேட்டர்னை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். அப்போது என்னுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்டில் எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கவனம் இருக்கணும். அந்த கவனத்தை அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, வாழ்க்கையை வாழாதீங்கன்னு நான் சொல்ல வரல. Have a balance. என்னோட பேசிக் லிவிங் ப்ளஸ் என்னுடைய லக்ஸுரி அண்ட் my investment அப்படின்னு மூணாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கு அதுக்கு அந்த அலோகேஷன் பண்ணிட்டீங்கன்னா you will actually have meaning best of all the worlds அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதையாவது நீங்கள் லைனை கிராஸ் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக அடிப்படும். ஸோ வெறும் சேமிச்சுட்டு மட்டுமே இருந்து நீங்கள் லைஃப் ஸ்டைலை கோட்டையும் விடலாம். பட் அது அந்த மக்கள் சதவீதம் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அந்த உங்களுடைய அந்த பட்ஜெட்குள்ளே நீங்கள் இருந்துட்டீங்கன்னா you are actually having best of both the worlds. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியலுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுடைய கரண்ட் லைஃபுக்கும் நல்லாயிருக்கும்.
ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ் பற்றியும் financial planning பற்றியும் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.